ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து திருமணம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் எளிமையா சிறப்பா சீக்கிரம் முடிஞ்சுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உடனே அமைஞ்சிரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரை இழுத்துட்டு போகும். சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது, சில அன்பர்களுக்கு திருமணம் இல்லாத சூழலும் இருக்கு. அதே சமயத்துல சில பேருக்கு திருமணத்தை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. குடும்பத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை சச்சரவு, அடிப்படை சண்டையா தான் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும்? திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகரும் பொழுது குடும்பத்துக்குள்ள வந்து பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு காரணம் என்ன? அப்போ அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன? தெய்வ வழிபாடுகள் என்ன? இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்க நகர்றதுக்கு முன்னால நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்ன? இதை நீங்க சரியா செஞ்சுட்டு அதற்கப்புறம் திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்க நகர்ந்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை இல்லை, திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகரும் போதும் விபத்து சார்ந்த விஷயங்கள் இல்லாம எளிமையா சண்டை இல்லாம நீங்கள் ஈஸியா திருமணத்தை முடிச்சு அருமையான மன மன வாழ்க்கையை நீங்கள் அமைக்கலாம். சரி, யாருக்கு திருமணத்தை பற்றி பேசும்போது குடும்பத்துக்குள்ள விபத்துகள் ஏற்படுது? இதை நீங்க முதல்ல தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். திருமணத்தை நோக்கி நகரும் பொழுது அந்த சுப நிகழ்ச்சியை நோக்கி நம்ம பல லட்சங்கள் பல ஆயிரங்கள் செலவு பண்ணி திருமணத்தை நோக்கி நகரும் பொழுது நம்ம ஜாதகத்துல வந்து திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் திருமணத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதும் சரி, குடும்பத்துக்குள்ள ஒரு தப்பு தவறு நடக்காம இருக்கிறதுக்கும், குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாம இருக்கிறதுக்கும், மன வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கும் நீங்கள் வந்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நீங்க அந்த பரிகாரங்களை நீங்க முறையா குலதெய்வம் கோவில், இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் நீங்க செஞ்சுட்டு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை கையில எடுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் பனி, அதாவது மலை போல வரக்கூடிய விஷயம் கூட பனி போல் விலகிவிடும். சரி, யாருக்கு வந்து திருமணத்தை பற்றி பேசின உடனே விபத்து நடக்கும்? இதை நீங்க முதல்ல தெரிஞ்சே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணத்திற்காக பத்திரிகை கொடுக்க போவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகை கொடுக்க போனதுல ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அது பார்த்தீங்கன்னா தாய் மாமனா இருக்கும், இல்லை மச்சனா இருக்கும், இல்லைன்னா இவங்க ஏதோ ஒரு உறவை கூப்பிட்டு போயிருப்பாங்க, அப்பாவா இருக்கும். இப்படி யாருக்கா ஒரு ஆளுக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டுன்னா அது எவ்வளவு பெரிய வேதனையான விஷயம். திருமணம் அமையறதுலேயே வந்து சில பேருக்கு வந்து குதிரை கொம்பா இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் ஜாதகத்துல வந்து ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி தொடர்பு, பார்வை, சேர்க்கை ஒருவர் ஜாதகத்துல இருந்தால், ஏழாம் இடத்தில் இந்த அமைப்பு இருந்தாலும் சரி, அதே சமயத்துல ஏழாம் அதிபதியோடு இந்த சேர்க்கை பார்வையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகர்றதுக்கு முன்னால நீங்கள் போய் உங்கள் குலதெய்வம் கோவில், இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யாமல் நீங்கள் இந்த விஷயத்தை கையில எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு சேர்ந்துட்டு அப்படின்னாலே திருமணத்தை முடிக்கிறதுக்கே நீங்க பெரிய போராட்டம் போராடிட்டு இருப்பீங்க. அங்க மாப்பிள்ளை இருக்கு, இங்க பொண்ணு இருக்கு, அங்க அப்படி இருக்கு இப்படி இருக்கும்பாங்க. லாஸ்ட் நெருங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு போயிடும். எல்லாமே நெருங்கி வரும்போது பிரச்சனையாவே மாறும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு உண்டான கிரகம். ஆறாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது விபத்து பிரச்சனைக்கு கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால நீங்க திருமணம் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சியை கையில எடுக்கும் போது இந்த ஆறு எட்டு என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு நீங்க பரிகாரம் தேடாமல் வழிபாடு முறையில் கையில எடுக்காமல் நீங்க திருமணத்தை நீங்க எளிமையாக அவ்வளவு சாமானியமா முடிக்க முடியாது. ஆல்ரெடி திருமணம் வந்து முடிச்சிருப்பீங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்க்கை இருக்கிறவங்க அவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க, நான் சொல்ற விஷயம் அப்படியே நடந்திருக்கும். திருமணத்தை வந்து நீங்க பேச ஆரம்பிச்ச உடனே அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குள்ள வந்து ஒரே சண்டையா இருக்கும். நீ அவ்வளோ காசு கொடு, நீ இவ்வளோ காசு கொடுன்னு கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஓ நகையை கொடு, ஏன் நகையை கொடும்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. இதுல சண்டை வந்துடும். அதே சமயத்துல எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருக்கும் போது திருமணம் முடிஞ்சு தாலி கட்டியெல்லாம் முடிச்சிருவாங்க. அப்படியே மறு வீடுன்னு சொல்லக்கூடிய வீட்டுக்கு போவாங்க. அங்க போய் உட்கார்ந்து அங்க ஒருவேளை சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லி அங்க பொண்ணு வீட்லயே மாப்பிள்ளை வீட்லயே கொடுப்பாங்க. அங்க போய் உட்கார்ந்த உடனே பாத்தீங்கன்னா சாப்பாட்டுல கல் இருக்கு, சோத்துல கல் இருக்கும்பாங்க. இல்லைன்னா சாப்பாடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு அங்க போய் குறை பேசி அங்க சண்டை உருவாகிட்டு இருக்கும். இது எல்லாம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பில் இருந்தால் இதுதான் நடக்கும், இப்படித்தான் இருக்கும். அப்ப இவங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? முதல்ல வந்து உங்க ஜாதகத்தை அருகில் இருக்கிற ஜோதிடத்தை கொடுத்து நல்லா அலசி ஆராய்ஞ்சிருங்க. ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பில் இருக்கா, இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு தொடர்பு இருக்கும்போது நீங்க திருமண நிகழ்ச்சியை பற்றி பேசினாலே விபத்து சார்ந்த விஷயத்தை நீங்க பார்க்குற மாதிரி சூழல் உருவாகிக்கிட்டே இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க. நீங்க வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு ஜாதக நோட்டை தூக்கிட்டு நீங்க ஒரு பொண்ணு வீட்டுக்கோ மாப்பிள்ளை வீட்டுக்கோ போறீங்க. போகும்போதே பாருங்க, ஒரு விபத்தை நீங்க பார்த்துட்டு போற மாதிரியே இருக்கும். இல்லைன்னா நீங்களே விபத்தை உருவாக்கிட்டு போற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இயற்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிகுறி. இந்த ஜாதகருக்கு திருமணத்தை நோக்கி நகரியாடா சாமி, இங்க பாரு இந்த மாதிரி சம்பவம் நடக்குது, அப்போ நீ ஒரு பரிகாரத்தை பண்ணு. என்ன பரிகாரம் பண்ணுங்கிறதா இதுல கடைசியா சொல்றேன். அப்போ இந்த ஆறு எட்டு தொடர்புல ஏழாம் அதிபதி இருக்கும்போது அந்த கிரகம் வந்து கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி இங்க நகரும் பொழுதுதான் பிரச்சனை கொடுக்கும். அதுவரை சத்தம் இல்லாம பொட்டி பாம்பா அடங்கி இருக்கக்கூடிய கிரகம் திருமணம் முடிச்சிடலாம், இன்னும் ரெண்டு மாசத்துல ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்துல முடிச்சிடலாம்னு சொல்லி நீங்க முயற்சி எடுக்கும் போதுதான் நீ ஏழாம் இடமும் வேலை செய்யும், ஆறாம் இடமும் வேலை செய்யும், எட்டாம் இடமும் சேர்ந்து வேலை செய்யும் போது அங்கு பிரச்சனைகள் உருவெடுக்கும். சரி, நீங்க நிச்சயம் பண்ணிட்டீங்க. பத்திரிகை கொடுக்க போகும்போது சில பேருக்கு விபத்து சார்ந்த விஷயம் நடக்கும் பாருங்க. பத்திரிகை கொடுக்க போயிருப்பாங்க, திடீர்னு போற பக்கம் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். இல்ல திருமணத்துக்கு போயிட்டு இருப்பாங்க, ஒரு விபத்து ஆயிரும். சில திருமணம் முடிஞ்சு வந்துட்டு இருப்பாங்க, ஒரு விபத்து ஆயிரும். இதெல்லாம் யாருக்கு இருக்கும்? இந்த ஆறு ஏழு எட்டு தொடர்பு தான்.
அப்ப இவங்களுக்கு நீங்க பரிகாரம் தான் இதுல மெயின். நீங்க இந்த திருமணத்தை நோக்கி நகர்றதுக்கு முன்னால இந்த தெய்வ வழிபாடை கண்டிப்பா எடுக்கணும். சில பேருக்கு வந்து பாருங்க, ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்புல இருக்குது. இந்த ஜாதகருக்கு திருமணம் நிச்சயம் பண்ணி பத்திரிகை கொடுக்க போற உறவு விபத்து ஆகுதுன்னா அது என்ன உறவாக வரும்? அவரவர் ஜாதகத்துல அது இருக்கும். அந்த ஆறாம் அதிபதி புதனாக இருந்தால் தாய்மாமன், அது ஆறாம் அதிபதி செவ்வாயாக இருந்தால் அந்த செவ்வாயாக இருந்தால் சகோதர உறவு, அதே சமயத்துல குருவாக இருந்தால் தந்தைக்கு அந்த அமைப்பு சார்ந்த விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கு. லக்னாதிபதி தொடர்பு வந்து அங்கே குரு சம்பந்தப்படும் பொழுது அங்கே ஜாதகருக்கே விபத்து சார்ந்த விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல சனியாக இருந்தால் வயதானவங்க, ராகு கேதுவா இருந்தால் பாட்டி தாத்தா, சுக்கிரனா இருந்தால் வீட்டில் உள்ள கன்னி பெண்கள், புதனா இருந்தால் தாய்மாமன் போன்ற உறவு. இவங்க இப்படி எந்தெந்த உறவு அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்துல இருக்கும். அப்ப ஆறு ஏழு எட்டு தொடர்பு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து எந்த உறவு இந்த அமைப்புல வருதோ அந்த உறவுகள்கிட்ட பத்திரிகை கொடுத்து விட்டு அங்க கொடுத்துட்டு வாங்க, திருமண அழைப்புக்கு அந்த வேலை செய்யுங்க இந்த வேலை செய்யுங்கன்னு சொல்லி நீங்க அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அது பிரச்சனையை உருவெடுக்கும், அந்த ஜாதகரையும் பாதிக்கும். அந்த உறவு வந்து என்ன உறவா வருதோ அந்த உறவு கொண்டு போய் பத்திரிகை கொடுக்க போயிட்டு வரும்போது நாய் குறுக்க வந்துட்டு கீழே விழுந்தேன், கை முறிஞ்சு போச்சு, கால் முறிஞ்சு போச்சு, இப்படி ஒரு பிரச்சனை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. நீங்க என்ன நினைப்பீங்க, அடடா நம்ம வீட்டு விசேஷத்துக்கு ஒரு பத்திரிகை கொடுக்க போய் நம்ம மாப்பிள்ளைக்கு இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி நீங்க வருத்தப்படுவீங்கல்ல. இந்த மாதிரி சம்பவத்தை நீங்க தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அப்போ பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த கிரக கார உறவுகள் உங்களுடைய ஜாதகத்தை தெல்ல தெளிவாக அலசி ஆராய்ஞ்சிங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகரும் பொழுது உங்கள் குடும்பத்துல வந்து யாருக்கு விபத்து வரும், யாருக்கு பிரச்சனை வரும், யாரால் பிரச்சனை வரும், எந்த பிரச்சனை வரும், எதனால அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத தெல்ல தெளிவா அடியே நாள் என் அன்னை முத்தாரம்மன் அருளால் தெல்ல தெளிவா எடுத்து கொடுக்க முடியும். சரி, ஆறு ஏழு எட்டு தொடர்பு இருக்குது, நாங்க என்ன பரிகாரம் செய்யணும்? முதல்ல உங்களுடைய எந்த ஜாதகருக்கு திருமணம் பார்க்குறீங்களோ அந்த ஜாதகருடைய திருமண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் ராசிப்படி அல்லது லக்கணப்படி கணக்கெடுத்து பாருங்க. ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கணக்கு பண்ணி பாருங்க. அங்கே ஒரு நட்ச ஒரு நட்சத்திரம் வந்து உங்களுக்கு கர்ம நட்சத்திரமாக இருக்கும், ஒரு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை நட்சத்திரமாக இருக்கும், ஒரே ஒரு நட்சத்திரம் உள்ள இருக்கும். அந்த நட்சத்திரம் ஒண்ணு குல தெய்வத்துக்கு உண்டான நட்சத்திரமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான நட்சத்திரமாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே நட்சத்திரம் இருக்காது. இப்ப விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தை எடுத்துக்கோங்க. நேர் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய திருமண ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் நட்சத்திரம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் இருக்குது. அப்போ இதுல நம்ம எதை செய்யணும்? இஷ்ட தெய்வம் கோவில்ல போய் அந்த தெய்வத்திற்கு நீங்கள் ஒரு மொட்டை போடுறது, ஒரு அபிஷேகம் பண்றது, பட்டு சாத்தி வழிபாடு செய்யறது, சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது, இது போன்ற பரிகாரங்களை அவரவர் ஜாதகப்படி அந்த கோவிலில் போய் நீங்க செஞ்சுட்டு வந்து அதற்கு அப்புறம் நீ ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள நீங்க திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகர்ந்தீங்கன்னா உடனே திருமணம் முடியும். திருமணம் முடிஞ்ச கையோட உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் விபத்து இல்லாமல் சாதிக்க முடியும். சரி, ஒரு உதாரணமா சொல்லலாம் அப்படின்னா மிதுன ராசி மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. நேர் ஏழாம் இடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதகமா வேலை செய்யும். அதே சமயத்துல அந்த ஸ்தானத்துல இருக்க நட்சத்திர சாரங்களை பாருங்க. ஒண்ணு கேது பகவான் நட்சத்திரம், ஒண்ணு சுக்கிர பகவான் நட்சத்திரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நட்சத்திரம். இதுல வந்து பாருங்க, கேது பகவான் அப்படின்னா பாட்டி சார்ந்த உறவுகளுக்குள்ள வந்துடும். சுக்கிரன்னா கன்னி பெண்கள் அத்தை உறவு உள்ள வந்துடும். அதே சமயத்துல சூரியன் அப்படின்னா அத்தை அப்பா போன்ற உறவு உள்ள வந்துடும். அதே சமயத்துல உங்க அப்பான்னு சொல்லக்கூடிய அந்த உறவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி இலக்கணப்படி பாத்தீங்கன்னா மூணாம் இடம் மாமனார் போன்ற உறவு, மச்சினன் போன்ற உறவுக்குள்ள வந்துடும். அப்போ இந்த ஜாதகருக்கு திருமணத்தை நோக்கி நீங்க நகர்றீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குல தெய்வம் கோவில்ல போய் நீங்கள் போய் மொட்டை போட்டு வழிபாடு செஞ்சு அபிஷேகம் செய்து பட்டு சாத்தி வழிபாடு செய்து அந்த தெய்வத்துக்கு செய்யக்கூடிய கர்ம கடனை எல்லாம் நீங்க செஞ்சுட்டு வந்து தான் நீங்க இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்க முடியும். ஏன் அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்ட குலதெய்வத்துக்கு இங்க போய் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சுக்கிர பகவான் நட்சத்திரம், அவரே உங்களுடைய ராசி லக்கணப்படி ஐந்தாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி. அஞ்சு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் சார இருக்கிறதுனால நீங்கள் இந்த கிரகம் எங்க வேணாலும் இருந்து போட்டு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறை இஷ்ட குலதெய்வம் கோயில்ல இப்படி அவரவர் ஜாதகப்படி எடுத்து நீங்க கரெக்டா செஞ்சுட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. சரி, சில பேருக்கு வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி சொல்றேன், விருச்சிக ராசி மிதுன லக்கணமா வந்துட்டு நீங்க திருமணத்துக்கு நீங்க எப்படி நீங்க செய்ய முடியும்? இஷ்ட தெய்வம் கோயிலும் போயும் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து பட்டு சாத்தி வழிபாடு செய்யணும். அதே சமயத்துல குலதெய்வம் கோவிலும் போய் நீங்கள் அபிஷேகம் செய்து பட்டு செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்து பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்து அந்த கோவில் அன்னதானங்கள் கொடுக்கறது, அந்த கோவிலை சக்கரை பொங்கல் வைக்கிறது, சக்கரை பொங்கலை வச்சு அங்கே உள்ள மக்களுக்கு தானம் கொடுக்கறது, உங்களுடைய கல்யாண செலவுல என்ன செலவு நீங்க வாங்கி எவ்வளவு செலவு யூஸ் பண்ற பணம் நினைக்கிறீங்களோ அதுல இருந்து ஒரு சிறு தொகையை அந்த கோவிலுக்கு காணிக்க கொடுக்கறது. கடைசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டெடுத்து சாத்தணும் அப்படிங்கிறதுனா அது திருமணஸ்தானம். எந்த தெய்வம் குலதெய்வமா நீங்க வழிபாடு செய்றீங்களோ, எந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யறீங்களோ அந்த தெய்வத்திற்கு திருமண பட்டு எடுத்து வழிபாடு செய்யணும். சும்மா ஏனோ தானோ முந்நூறு ரூபாய்க்கு நான் எடுத்து சாத்தன சாத்தன சாத்தக்கூடாது. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நல்ல திருமணப்பட்டு அழகான ஒரு பட்டு எடுத்து சாத்தி அந்த தெய்வத்தை திருமண கோலத்துல நீங்க அலங்கரிச்சுட்டு வந்து நீங்க உங்க உங்க திருமணம் சார்ந்த சார்ந்த விஷயத்தை கையில எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருமண தோஷம் அந்த இறைவன் அங்கே நிவர்த்தி செய்வான். உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை, சண்டை சச்சரவுகள் இல்லை, விபத்துகள் இல்லை, எந்த ஒரு விபத்தும் நடக்காது. அப்படி அப்படி இல்லாம நீங்க ஏனோ தானோன்னு செஞ்சவங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீ நகர்ந்திருக்கும் போது குடும்பத்துல விபத்து நடந்திருக்கும். தாய் மாமாவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ அக்காவுக்கோ யாருக்கோ ஒரு ஆளுக்கு ஒரு விபத்து சார்ந்த விஷயம் நடந்து அது மூலமா நீங்க வருத்தப்பட்டிருக்க உண்டான சூழலும் அவரவர் ஜாதகத்துல இருக்கும்.
இந்த ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி தொடர்புல இருந்து திருமணத்தை முடிச்சு இன்னைக்கு ஐம்பது வயது அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையை அப்படியே திரும்பி பாருங்க. உங்களுடைய மகளுக்கோ மகனுக்கோ நீங்க வர வரன் தேடும் போது உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்க, அங்க அங்க விட இருக்கும். இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குதுன்னா உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் நடக்கிறதுக்கே போராடி இருப்பீங்க. திருமணத்தை அதையும் தாண்டி திருமணத்தை நீங்க முடிக்கும் போது, பத்திரிகை கொடுக்கும்போது, நிச்சயம் பண்ணும்போது, தாம்பலங்கள் மாத்துறாங்களா, இந்த மாதிரி காலகட்டங்கள்ல திருமணம் முடிஞ்சு மனை வீட்டுக்கு போகும்போது, திரும்பி வீட்டுக்கு வரும்போது, இந்த மாதிரி காலகட்டங்கள்ல ஏதோ சம் சந்தர்ப்ப சூழல்ல ஒரு ஒரு விபத்து சார்ந்த விஷயத்தை நீங்கள் கடக்காமல் ஒரு திருமணம் முடி திருமணம் வாழ்க்கையை வந்து நீங்க நீங்க ஆரம்பிச்சிருக்கவே முடியாது. அப்போ உங்களுடைய குழந்தை வாழ்க்கையில இது அரங்கேறாம இருக்கணும்னா இந்த வழிபாடு முறையை தான் நீங்க எடுக்கணும். ஏன்னா எல்லாருடைய ராசி லக்கணத்திற்கு நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது நிவர்த்தி ராசி. அந்த நிவர்த்தி ராசியில வந்து எந்த கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி தொடர்புல அந்த கிரகங்கள் வந்து பன்னெண்டு ராசி எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டு, ஆனால் நிவர்த்திக்கு வந்து உங்க ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வம், அது குல தெய்வத்திற்கு உண்டான நட்சத்திரம் இருந்தால் குல தெய்வத்திற்கும், இஷ்ட தெய்வத்திற்கு உண்டான நட்சத்திரம் இருந்தால் அங்க இஷ்ட தெய்வத்திற்கும் நீங்கள் போய் பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து அபிஷேகம் செய்து கோவில்ல வந்து அந்த அந்த இறைவனுக்கு நீங்க முதல் பத்திரிக்கை வைக்கணும். அதான் இதுல மெயின். குலதெய்வம் கோயில்னா குலதெய்வம் கோயிலில் போய் பத்திரிக்கை வச்சு அந்த அம்பால போய் திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகர்றாங்கம்மா, எனக்கு என் பையனுக்கு இந்த இந்த திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைச்சு கொடுத்து இதுல வந்து விபத்து இல்லாம கண்டங்கள் உருவாகாம மன வாழ்க்கையில சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க அவங்க அந்த பத்திரிக்கை வச்சு வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு வந்து நீங்க அதுக்கப்புறம் போய் நீங்க ஊர் ஊரா போய் பத்திரிக்கை பத்திரிக்கை எங்க வேணாலும் கொடுத்து பாருங்க, ஒரு விபத்து இருக்காது, ஒரு ரத்த காயங்க நீங்க கண்ணில் பார்க்கக்கூடாத சூழலும் உருவாகாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல திருமணம் முடிக்கிறதே குதிரை கொம்பு தான். சரி, இந்த பரிகாரத்தினால உங்க இந்த வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்குமா? சத்தியமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய, அதாவது நீங்க செய்யக்கூடிய கர்ம கடனை, தெய்வ கடனை நீங்க செலுத்திட்டு தான் நீங்க போய் திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகர்றீங்க. அப்ப என்ன ஆகுன்னா அதுல இருக்க தடைகளை வந்து அந்த இறைவன் நீக்கி விடுவான். இறைவன் தடையை அகற்றிட்டான் அப்படின்னாலே அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனையும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பெரும் கடனையும் நீங்கள் இஷ்ட தெய்வம் மூலமாகவோ குலதெய்வம் மூலமாகவோ நீங்க வந்து உங்க ஜாதகப்படி அதை ஆய்வு ஆய்வு பண்ணி ஆராய்ஞ்சு நீங்க அதை செலுத்திட்டு தான் நீங்க போய் ஏழாம் இடத்துல கை வைக்கிறீங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை நிவர்த்தி ஆயிட்டு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆள் நடந்து போறாங்க, இந்த பக்கம் ஒரு ரவுடி வர்றான், இந்த பக்கம் ஒரு ரவுடி வர்றான். இந்த நீங்க நல்லா நடந்து போற ஆளுக்கு நீங்க ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னா முன் முதல்ல இந்த ஆளையும் அடிக்கணும். இந்த ஆறாம் இடம் இந்த இடது பக்கம் வலது பக்கம் இருந்து வரக்கூடிய இந்த ரெண்டு பேரையும் நீங்க அடிச்சு போட்டா தான் இந்த ஜாதகத்தை நீங்க காப்பாற்ற முடியும். அப்போ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடது பக்கம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வலது பக்கத்துல வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை நீங்கள் இறைவன் சன்னிதானத்திலே கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு, கர்மா என்று சொல்லக்கூடிய கடனை நீங்க அங்கே கழித்து விட்டு, அதற்கப்புறம் நீங்க திருமணம் சார்ந்த விஷயத்தை எடுக்கும்போது சுத்தி பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே சுபமாகவே இருக்கும், பிரச்சனையே இருக்காது.
அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க நீங்க உங்களுடைய ராசி லக்கணப்படி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துல என்ன நட்சத்திர சாரங்கள் இருக்கோ, அங்க குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்திற்கு போய் வருஷா வருஷம் நீங்க போய் திருமண நாள் என்று அந்த தெய்வத்திற்கு ஏதோ ஒரு காணிக்கையை கொடுத்து அந்த தெய்வத்திற்கு ஒரு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டே இருங்க. அப்பதான் உங்கள் மன வாழ்க்கையுமே நல்லா இருக்கும். நீங்க வந்து இதை கல்யாணம் முடிஞ்சு போச்சு, எனக்கு என் எனக்கு வந்து என் வாழ்க்கை சிறப்பாகி போச்சு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வருஷத்தோடு நிப்பாட்டிங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ஆறு ஏழு எட்டு காலமுல்லா பின்தொடரும். அப்போ வருஷத்துல ஒரு தடவை திருமண நாள் என்று போய் அந்த திருமணம் அந்த எந்த தெய்வத்தின் தெய்வத்துக்கு நீங்க செய்யணும்னு அமைச்சு அமைப்பு இருக்கோ அந்த தெய்வத்திற்கு போய் அந்த அபிஷேகங்களை செய்து அந்த பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்க மன வாழ்க்கையில இருக்கக்கூடிய, குடும்ப வாழ்க்கையில வரக்கூடிய, திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் வரக்கூடிய, திருமணத்துக்கு முன் வரக்கூடியது விபத்து, குடும்பத்துல வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சொந்த பந்தம் யாருக்கா ஒரு ஆளுக்கு ஒரு விபத்து சார்ந்த விஷயம் அல்லது ஜாதகரே அனுபவிக்க உண்டான சூழல் வருதுன்னு சொல்றோம்ல, இது திருமணத்துக்கு முன். திருமணத்துக்கு பின் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை, சுகபோகமான ஒரு வாழ்க்கை, சண்டை சச்சரவு இல்லாத ஒரு வாழ்க்கை, டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புல நோக்கி நகராமல் குடும்பம் எப்ப திருமணம் முடிக்கிறீங்களோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்கள் ஆயுள் காலம் முடியும் வரை குடும்பம் அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு இந்த பரிகாரம் சத்தியமாக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நான் கொடுக்குற பரிகாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம்தான். என்னோட சேனலை நீங்கள் பின்தொடர்ந்து பார்க்குறவங்க பிளேலிஸ்ட்ல போய் உள்ளவே பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என் அன்னை முத்தாரம்மன் கொடுத்த விஷயத்த நான் தெளிவாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகரும் பொழுது அங்கே விபத்து சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகிறதுக்கு உண்டான அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நாளைய வீடியோவில் தெளிவாக கொடுக்குறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.